Hi friends, இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ராகி களி. அது கூட ஒரு சூப்பரான சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் கடைஞ்சல் வந்து செய்ய போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வெண்டைக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சாப் பண்ண வெண்டைக்காவை நல்லா வந்து வளவளப்பு போகிற அளவுக்கு நல்லா வந்து சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நல்லா வறுத்தெடுத்துக்கு அப்புறமா ஒரு ப்ரெஷர் குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக கடுகு, சீரகம், வெந்தயம் வந்து ஆட் பண்ணுறேன். ஒரு 10 போல் சின்ன வெங்காயத்தை சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு 6 பல் வந்து பூண்டு ஆட் பண்ணிடுறேன். நான் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 3 மீடியம் சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இப்போது தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிடுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பை வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட வந்து பச்சை மிளகா வந்து ஒரு 6 போல் பச்சை மிளகா ஆட் பண்ணிடுறேன். ஸோ ஆட் பண்ணி நல்லா வந்து தக்காளி கொஞ்சம் வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காய் வந்து ஆட் பண்ணிடுறேன். ஸோ வெண்டைக்காய் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் அந்த மசாலாவோட. இப்போ வெண்டைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக்கரில் ஒரு 3 விசில் விட்டுடுறேன். ஸோ சூப்பராக வந்து ரெடி ஆகிடும் நம்மளுக்கு. வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து வெண்டைக்காவை கடைஞ்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் புளி வந்து ஆட் பண்ணி நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மேஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து வெண்டைக்காய் கடைஞ்சல் வந்து ரெடி ஆகிடும். எப்போவுமே வெண்டைக்காய் கடைஞ்சல் வந்து கொஞ்சம் வந்து வளவளப்பாக இருக்கும், பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். இப்போ வந்து களி செய்யலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ராகி களி தான் வந்து செய்ய போகிறோம். இந்த மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிகினர்ஸ்க்கான மெஷர்மெண்ட் தான். நீங்கள் ஆல்ரெடி வந்து நல்லா குக் பண்ணுறீங்கன்னா ஓகே. பிகினர்ஸ் வந்து களி குக் பண்ண தெரியாதவங்களுக்காக இது ப்ராப்பரான மெஷர்மெண்ட். இது நம்ம எந்த கப்பில் வந்து ரைஸ் எடுக்கிறோமோ அதே கப்பில் 3 கப் தண்ணி வந்து ஆட் பண்ணுறேன். இது வந்து சாதம் வடித்த தண்ணி. இது ஃபஸ்ட்டு வந்து வாட்டர் நல்லா பாயில் ஆகட்டும். பாயில் ஆனதுக்கப்புறமா நம்ம சாதம் ஆல்ரெடி குக் பண்ண ரைஸ் இருக்குல்ல, ஸோ அது வந்து ஒரு கப் வந்து ஆட் பண்ணிட்டேன் நான். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இதே கப்பில் வந்து நான் ராகி வந்து 1.25 போல் எடுக்க போகிறேன் நான். ஸோ கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து ராகி மாவு ஆட் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுங்கள். ஸோ அப்போ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த வாட்டர் நல்லா பாயில் ஆகி மேலே வரணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வாட்டர் நல்லா பாயில் ஆகி மேலே வரணும். அப்போ தான் நம்மளோட மாவு வந்து கரெக்டாக குக் ஆகும் நம்மளுக்கு. ஸோ இப்போ நல்லா பாயில் ஆகி வரட்டும்.
ஸோ இது ஃபுல்லாக நல்லா கவர் ஆகணும் நம்மளுக்கு. ஸோ கவர் ஆனதுக்கப்புறமா சிம்மில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து உள்ளே இருக்கிற மாவெல்லாம் நல்லா வந்து நம்மளுக்கு குக் ஆகி வரும். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வாட்டரும் கொஞ்சம் வந்து ட்ரை ஆகும். இப்போ வந்து ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம களி கொம்பு இருக்குல்ல, ஸோ அதை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பை வந்து எப்போவுமே லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு கீழே அடி பிடிச்சிடும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு கட்டி இல்லாமல் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வந்து வரும். இது வந்து நான் சொன்ன மாதிரி இது பிகினர்ஸ்க்கு தான் ரொம்ப சூப்பராக வரும் நம்மளுக்கு. இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் ஒரு 10 நிமிஷம் நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க. எந்த ஒரு கட்டி இல்லாமல் நமக்கு பர்ஃபெக்டாக ராகி களி வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப்பில் அழகாக வந்து வரும் நம்மளுக்கு. சரி, நம்மளோட களி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நல்லா வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வந்து அழகாக கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட நம்ம வெண்டைக்காய் பச்சடி வந்து வச்சிடலாம். ஒரு குயிக் அண்ட் சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான டிஷ் தான் இது. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.